ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 13, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஞானம் என்பது மனிதன் சேர்த்து வைக்க வேண்டிய பொக்கிஷமாகும். அதன் மூலம் தான் தெய்வீகம் என்பதை அவன் உணர்ந்து தெய்வீக ஆனந்த சாகரத்தில் இரண்டர கலந்துவிட முடியும். பசுக்கள் வெவ்வேறு இனம், நிறம் அல்லது அளவுகளில் இருக்கலாம். ஆனால் அவை தரும் பால் உலகம் முழுவதும் ஒன்றுதான். அதுபோலவே எல்லா மதங்களும் அவற்றின் தோற்றம் அல்லது செல்வாக்கின் அளவு எதுவாக இருந்தாலும் அவை இந்த செயல்முறையை மனிதனுக்கு கற்பிப்பதற்கான வழிமுறைகளே. இப்போது மனிதன் நடந்து கொள்ளும் விதிமுறை ஒவ்வொருவரும் தனக்காக என்று ஆகிவிட்டது. இதற்கு காரணம் அனைவரும் இறைவனே என்ற உண்மை அறியப்படாமலும் உணரப்படாமலும் இருப்பதால்தான். இதுதான் ஆன்மீக சாதனையின் பலனாகும். இந்த திட நம்பிக்கை மெதுவாகத்தான் வளரும். ஆனால் அதை பெற்றே ஆக வேண்டும். தனது தவத்தால் இதிகாசங்களில் பிரசித்தி பெற்ற துர்வாச மகரிஷி பிறரால் இழிவுபடுத்தப்பட்டாலோ அல்லது தடுக்கப்பட்டாலோ கோபம் கொள்வதிலும் பெயர் பெற்றவர். அனைவரும் இறைவனே என்பதை மறந்து விட்டதால் அவர் எளிதில் உணர்ச்சி வசப்படுபவராகவும் அகந்தையும் ஆணவமும் கொண்டவராகவும் இருந்தார். யாராவது அவரை மதிக்கவில்லை என்றால் உடனே ஒரு கொடிய சாபமிடுவதற்கு தயாராக இருந்தார். எத்தனை வருடங்கள் தவம் இருந்து என்ன பயன்? தெய்வீக அருளுரை, மே 24, 1967. அகந்தையே வெறுப்புக்கு மூல காரணம். அகந்தையை விட்டுவிடுங்கள், நீங்கள் ஆத்ம தரிசனத்தை பெறலாம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.